SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபிக்கு நாமல் விடுத்த கடும் எச்சரிக்கை. காவல்துறையை தாக்க வந்தவர் சுட்டுக்கொலை. விமல் வீரவன்சவுக்கு எதிராக நீதிமன்றம் உத்தரவு. கடுமையான மின்னல் தாக்கம், அவசர எச்சரிக்கை. 7 மணி நேர விசாரணை, வெளியேறினார் விஜய்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
மக்கள் விடுதலை முன்னணிக்கு ஏற்ற கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டுக்கு ஏற்றவை என்று ஜனாதிபதி நம்புவாராக இருந்தால் அது ஒரு தவறான முடிவு என்று Srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். ஜனாதிபதி ஆற்றிய உரை குறித்து கருத்து வெளியிட்ட அவர், முன்மொழியப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் நாட்டுக்கு பொருந்தாதவை என்ற போதிலும் அவற்றை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தயாராகி வருவதாக கூறினார். நாட்டிற்கு பொருத்தமான மற்றும் அவசியமானவற்றை மட்டுமே நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய நாமல் ராஜபக்ஷ, அகங்காரத்துடன் எடுக்கப்படும் முடிவுகள் தேசத்திற்கோ மக்களுக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ நீதியை தராது என்றும் கூறினார். கல்வி முறையிலும் அரச பொறிமுறையிலும் மாற்றங்கள் தேவை என்பதை பொதுஜன பெரமுனவும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்வதாக அவர் கூறினார். எவ்வாறாயினும் அறிமுகப்படுத்தப்படும் எந்தவொரு சீர்திருத்தமும் நாட்டின் தேவைகளுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர ஜேவிபியினருக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்படக்கூடாது என்றும் அவர் கூறினார். வெலிகந்தவில் கூர்மையான ஆயுதத்துடன் காவல்துறையினரை தாக்க வந்த ஒருவர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நேற்று மாலை 3 பேர் பயணித்த மோட்டார் சைக்கிளை வெலிகந்த பகுதியில் நிறுத்த போக்குவரத்து காவல்துறையினர் உத்தரவிட்டனர். குறிப்பிட்ட மோட்டார் சைக்கிள் உத்தரவு இல்லாமல் ஓட்டிச் செல்லப்பட்டது. பின்னர் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் வீட்டிற்கு சென்று மறைந்திருந்தார். மறைந்திருந்த நபரை கைது செய்ய முயன்ற போது அந்த நபர் காவல்துறை அதிகாரிகளை அரிவாளால் தாக்க முயன்றார். அப்போது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் அந்த நபரின் கால் மற்றும் மார்பில் காயம் ஏற்பட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்தார் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் இதற்கு முன்னர் 7 போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சந்தேக நபராக காணப்பட்டதுடன் தற்போது மேலும் 2 குற்றவியல் வழக்குகள் தொடர்பில் விசாரணைகளை எதிர்கொண்டு வந்தவர் என்றும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த மற்ற இருவரை கண்டுபிடிக்க விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள் குழு கல்வி அமைச்சிற்கு முன்னால் நேற்று காலை ஆரம்பித்த தொடர்ச்சியான சத்தியாகிரகத்திற்கு எதிராக நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடுவலை நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச சிவில் சமூக பிரதிநிதிகளுடன் இணைந்து சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பித்தார். கல்வி அமைச்சுக்கு முன்னாக நேற்று காலை முதல் தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார். புதிய கல்வி சீர்திருத்தங்களை திரும்ப பெற கோரியும் பிரதமர் ஹரணி அமரசூரியவை கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று கோரியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பல மாகாணங்களில் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அம்பர் எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு, வடமேற்கு மற்றும் சப்ரஹமுவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக டெல்லியில் விஜயிடம் சிபிஐ நடத்திய முதல் நாள் விசாரணை நிறைவு பெற்றுள்ளது. இதற்கமைய மீண்டும் இன்றைய தினம் விசாரணைகள் இடம்பெற உள்ளன. சுமார் 7 மணி நேர விசாரணை முடிந்து சிபிஐ அலுவலகத்திலிருந்து வெளியேறிய அவர் டெல்லி சிபிஐ தலைமை அலுவலகத்திற்கு 1.5 மணி நேரம் தனியறையில் கையெழுத்திடுவதற்காக வைக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து கையொப்பமிட்டு வெளியேறியவர் தான் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு சென்றதாகவே கூறப்படுகிறது. கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் போது சிபிஐ அதிகாரிகள் 3 முக்கிய கேள்விகளை விஜயிடம் எழுப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கேள்விகள் கடுமையானவை மற்றும் முக்கியமானவை என்று சிபிஐ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இவருடன் தவெக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், CDR Nirmalkumar, Aadhav Arjuna ஆகியோரும் சென்றதாகவே கூறப்படுகிறது. இதன் காரணமாக விஜயின் வருகையொட்டி சிபிஐ அலுவலகம் அமைந்துள்ள ஒரு பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. டெல்லி வரும் தவெக தலைவர் விஜய்க்கு போதிய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தவெக சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டதற்கு அமைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே விஜய்க்கு மத்திய அரசின் வைப்பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வரும் நிலையில் இதனோடு டெல்லி போலீசார் கூடுதல் பாதுகாப்பையும் வழங்கியுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபிக்கு நாமல் விடுத்த கடும் எச்சரிக்கை. காவல்துறையை தாக்க வந்தவர் சுட்டுக் கொலை. விமல் வீரவன்சவுக்கு எதிராக நீதிமன்றம் உத்தரவு. கடுமையான மின்னல் தாக்கம், அவசர எச்சரிக்கை. 7 மணி நேர விசாரணை, வெளியேறினார் விஜய்.